என்ன அனிதா மேடம், பூலோக கைலாயம் இம்மையில் நன்மை தருவார் கோயிலில் வந்து உட்காந்துருக்கீங்க. கோயில் குளம்னு அதிகமாக சுற்றுறீங்க. இந்த கோயிலை பற்றி ஏதாவது தெரியுமா?
இந்த கோயில்ல அவ்வளோ ஸ்பெஷல் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு.
நிறைய விஷயம் இருக்கா?
ஆமா, நிறைய விஷயங்கள் இருக்கு.
என்னென்ன விஷயம் இருக்கு?
ஆக்சுவலி ஒவ்வொன்றா சொல்லவா?
இல்லை, மொத்தமாக கூட சொல்லுங்க.
இங்க வந்து தீராத நோய் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வியாதி நிறைய, தீராத நோய் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இங்க ஜொரதேவர், அதாவது ஜொரலிங்கம்னு ஒரு நம்ம சிவனோட ரூபமா இருப்பாரு. அவருக்கு வந்து பால் மிளகு பொடியில அபிஷேகம் பண்ணி ரசம் சாதம் வந்து நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. அது இந்த கோயில்ல நிறைய பேர்த்துக்கு தெரியாது, அது ஒரு ஸ்பெஷல்.
அது எந்த கிழமை பண்ணணும்?
திங்கக்கிழமை பண்ணலாம். பட் நம்ம கேட்டோம்னா இங்க வந்து முன்னாடி ஐயர்கிட்ட சொன்னோம்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி பண்ணிடுவாங்க. இன்னொரு ஒரு விஷயம், அவருக்கு இளநீல அபிஷேகம் பண்ணா சுகப்பிரசவம் நடக்கும்.
ஓ, ரெண்டு விதமாக அபிஷேகம் பண்ணலாம்.
ரெண்டு விதமாவும் அபிஷேகம் பண்ணலாம்.
ஓ, பால் மிளகு வந்து தீராத நோய்க்கு, இளநீர் வந்து சுகப்பிரசவத்துக்காக.
சுகப்பிரசவத்துக்கு.
அடுத்து
அடுத்து வந்து இங்க வந்து மத்தியபுரி அம்மன் இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்க பள்ளியறை பூஜை முடிஞ்சோடனே அந்த மருதாணி அரைச்சிட்டு வந்தோம்னா,
பள்ளியற பூஜை முடிஞ்சோடனேவா, அர்த்தஜாம பூஜை முடிஞ்சோடனேவா?
அர்த்தஜாம பூஜை முடிஞ்சோடனே,
ஆமாம்.
அர்த்தஜாம பூஜை முடிஞ்சோடனே மருதாணி அரைச்சிட்டு வருவாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கும் கல்யாணம் ஆகாதவங்களும் இதை வந்து அரைச்சு கொண்டு வந்து இங்க அம்மனுக்கிட்ட சாத்துவாங்க.
ஓ, திருமண தடை உள்ளவங்களுக்கும் குழந்தை பேர் வந்து தள்ளி போறவங்களுக்கும்.
குழந்தை ஆமா. அப்புறம் வந்து என்னது?
எனக்கு ஒன்று தெரியும். ஆக்சுவலாக இந்த கோயிலில் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு சொத்து வாங்கி வச்சிருப்போம்ல, அந்த சொத்துல வில்லங்கம் இல்லை விற்கணும்னு நினச்சிருப்போம், அதை விற்க முடியாமல் இருக்கிறது, இல்லை வீடு கட்டணும்னு ரொம்ப ட்ரை பண்ணுவோம், ஆனால் வீடு கட்டவே முடியாது.
ஆமா,
அப்படி இருக்க பிரச்சனைக்கு இங்கே ஒரு ஸ்பெஷல் வேண்டுதலே இருக்கு.
தெரியும்.
ஸோ என்ன பண்ணணும்னா, அந்த இடத்தோட ஈசானத்து மூலையில 3 கைப்பிடி மண்ணள்ளி ஒரு மஞ்சள் துணியில கட்டி கொண்டு வந்து இங்கே ஒரு பூஜை பண்ணணும். அது யாருக்கு பண்ணணும்?
சிவன் அர்ச்சனை பண்ணணும்.
சாமியோட பேர்லயே பண்ணணும். அப்படி ஒரு பூஜை பண்ணிட்டு அந்த மண்ணை மறுபடியும் எடுத்து கொண்டு போய் அதே ஈசானத்துல போட்டோம் அப்படின்னா அந்த சொத்து வில்லங்கம் சரியா போயிடும். அந்த அதில் வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சவங்க வீடு கட்டிடலாம், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும். இது நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, அது உண்மைதான்.
அப்ப அது உண்மைதானா?
இங்க நான் நிறைய பேத்துக்கு தெரியாது. என்ன சொல்லுவாங்கன்னா மண்ணு கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. மண்ணு கொடுக்க மாட்டாங்க. அவங்க எடுத்துட்டு வந்து இங்க வச்சு அர்ச்சனை பண்ணி திரும்ப அந்த மண்ணை கொண்டு போய் அந்த ஈசான மூலையில தூவி விடணும்.
நம்ம எடுத்துட்டு வந்து
மண் அந்த இருந்து எடுத்துட்டு வரோம்ல, இங்க அர்ச்சனை சாமி பாதத்துல வச்சு அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க சாமி பேர்ல. அதை கொண்டு வந்து அங்க அதை கொண்டு போய் அதே ஈசானி மூலை தூவுனோம்னா அந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும்.
அப்ப அது உண்மைதான்.
அது உண்மைதான்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் வந்து கணவன் மனைவி பிரச்சனை, டைவர்ஸ் வரைக்கும் போகும் பாருங்க. அவங்க வந்து இங்க வஸ்திரம் சாமிக்கு வந்து வேஷ்டி சேலை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த கணவன் மனைவி பிரச்சனை தீர்ந்து ரொம்ப அந்யூன்யம் ஆயிடுவாங்க. இதை நான் கண்ணாலே பார்த்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
இது இந்த மேல மோட்ச விளக்கு ஏத்துறாங்களே,
ஆமா, இது ஆக்சுவலி ஆமா, இது ஆக்சுவலி பூலோக கைலாயம் தானே சொல்லுவாங்க.
இந்த அங்க ஏத்துறாங்க.
ஏன்னா நம்ம எப்பயுமே இறந்ததுக்கு அப்புறம் மேல போய் தான் நம்ம பாவ கணக்கை எடுப்பாங்க. பட் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த கோயிலுக்கு வந்தாலே வந்து நம்ம இந்த ஜென்மத்துல பண்ண பாவம் வந்து கழியும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்க கோயில மோட்ச விளக்க போடுறது ரொம்ப விசேஷம் தானே.
அப்போ வந்து நம்ம இந்த ஜென்மத்துல பண்ண பாவத்தை நம்ம வாழ்நாள்லயே கழிச்சுக்கிடலாம்.
ஆமா.
சப்போஸ் நம்ம இறந்துட்டோம்னாலும் நம்மளோட பாவ கணக்குகளை தீர்த்து நம்மளை மோட்சத்துக்கு அனுப்புறதுக்கு இங்க மோட்ச விளக்கும் போடுறாங்க.
ம்.
அதனாலதான் பூலோக கைலாயம்னு சொல்றாங்களா?
ஆமா.
ஓ
அப்புறம் வந்து குழந்தைங்கள் வந்து தாமதமா பேசுறாங்கல்ல, ரொம்ப சீக்கிரம் பேசணும், பேச்சு சரியா வராம இருக்கிறவங்களுக்கு இங்க சிவனுக்கு முன்னாடி உள்ள நந்தி கிட்ட மணி கட்டுவாங்க. என் குழந்தை மணிமணியா பேசணும் அப்படின்னு சொல்லி
ஓ மணிமணியா பேசணும்னா 2 மணி கட்டுவாங்களா? 1 மணி தானா?
ஒரு மணி தான் வேண்டிட்டு கட்டுவாங்க.
ஓ, மணிமணியா பேசணும்னே மணிமணியா வாங்கி கட்டணும் போல அப்படின்னு.
<laughs> ஒரு மணி வாங்கி கட்டுவாங்க.
1 மணி வாங்கி கட்டணும்.
அப்புறம் இங்க இந்த ரொம்ப விசேஷம் வந்து பிரதோஷமா இருக்கட்டும், தேய்பிர அஷ்டமி. ஆக்சுவலி இன்னைக்கு தேய்பிர அஷ்டமி தான். தொழில் வந்து எப்படி?
இது எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
<laughs>
ஆக்சுவலா இங்க வந்து தெற்கு பார்த்த பைரவர் இருப்பாரு.
ஆமா.
தெற்கு பார்த்த பைரவர் இருப்பாரு. இங்க வந்து நம்மளோட செல்வ முடக்கம், தொழில் விருத்தி இல்லாம இருக்கிறது, ஸோ இது மாதிரி பிரச்சனைக்கு வந்து அந்த தேங்காய் மேல வந்து மஞ்சளை தடவி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த தேங்காயை வந்து பட்டு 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 பட்டுன்னு ஒட்டச்சு தள்ளுவாங்க.
ம்.
அவ்வளோ தேங்காய் வரும்.
ஆமா.
அவ்வளோ
தர்மா அண்ணா வந்து அப்ப அவளை எவ்வளவு வேகம் வரும்னு தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு 200-300 தேங்காய் ஒரே ஷாட்ல டக்கு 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 அடி அடிப்பாரு.
டப்பு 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 டப்புன்னு இருப்பாங்க. அந்த தேங்காய் செதறி ஓடுற மாதிரி நம்ம பிரச்சனை வந்து செதறி ஓடுற மாதிரி ஒரு ஃபீல் வந்து அந்த இடத்துலயே கிடைக்கும்.
ஆமா.
ஸோ அது இந்த தெற்கு பார்த்த பைரவருக்கு வந்து அவ்வளோ விசேஷம் இங்கே.
ஏன்னா சிவனுக்கு வந்து இவர் பைரவர் தானே அவரு.
ஆமா, சிவனோட சொத்தை காவல் காக்கிறது தான் பைரவரோட வேலை.
காவல்காரர்.
அவரை வேண்டிக்கும் போது நம்மளோட செல்வங்களையும் பாதுகாத்து நம்மளோட தொழில் முடக்கத்தையும் வந்து நிவர்த்தி பண்ணி எதிரி பிரச்சனை இல்லாம இருக்கிறது, இந்த கேஸு ஒரு தீராத கேஸு, அந்த மாதிரி அந்த
ஆமா. அதுக்கு வந்து பூட்டு வாங்கி கொடுப்பாங்க. பூட்டு வாங்கிங்க, பூட்டி வைப்போம்.
பூட்டு வாங்கி பூட்டுவாங்க.
நிறைய விஷயம் இருக்கு.
ஸோ ஒரு கோவில்ல இவ்வளோ விஷயம்.
ஆமா, நிறைய பேத்துக்கு தெரியாது. ஏதோ சாமி சும்மா அந்த பிரதோஷத்துக்கு வந்து சும்மா சாமி கும்பிட்டு போவாங்க. நம்மளும் கோயிலுக்கு வரணும், சாமி பிரதோஷத்துக்கு வர்றது, இந்த தேய்பிர அஷ்டமிக்கு வர்றது.
ஆனா இந்த கோவில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டே என்னன்னா, சிவபெருமானும் பார்வதியும் திருவுருவம் வந்து உள்ள இருக்கும்.
திருவுருவம். ஆமா.
ஆக்சுவலா சிவபெருமான் பார்வதினு சொல்லக்கூடாது, சொக்கநாதரும் மீனாட்சியும்.
ஆக்சுவலி சிவனே சிவனை வழிபட்ட ஸ்தலம்.
அப்படி சொல்ல முடியாது.
ம்.
மீனாட்சியை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் சிவபெருமான் வந்து மதுரையோட மன்னரா முடிசூட்டுறதுக்கு முன்னாடி சிவ வழிபாடு பண்றதுக்காக தன்னைத்தானே வழிபாடு பண்ண இடம் இது.
ஆமா, இங்க வளையல் லீலையும் இங்க நடக்கும்.
புட்டுத்தோப்பு திருவிழாவுக்கு முன்னாடி வளையல் விட்டு லீலை நடக்கும் இங்க.
முன்னாடி வளையல் நடக்கும், இங்க நடக்கும்.
ஆமா, அந்த வளையல் வாங்கி போட்டோம் அப்படின்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு.
வளையல் வாங்கி கொண்டு போய் பீரோல வச்சிடணும். கருப்பு வளையல் இதை மேக்சிமம் கேட்டு வாங்கணும். அந்த குட்டி வளையல், அந்த சின்ன குழந்தைங்க வளையல் கேட்டு வாங்கணும். குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு முந்தானையில எல்லாரும் மடியில வாங்கிட்டு போய் அதை என்ன பண்ணுவாங்க, ஒன்று பூஜை ரூமு இல்லாட்டி பீரோல ஒரு துணியில கட்டி வச்சுட்டோம்னா அந்த வளையல தான் குழந்தை பிறந்தோன்னு எடுத்து முதல்ல போடுவாங்க.
ஓ,
ஸோ அதெல்லாம்
ஸோ இவ்வளோ பரிகாரம், இவ்வளோ வழிபாடு முறை இருக்கிறதுனால தான் இவ்வளோ கூட்டம் இருக்கீங்க.
கூட்டம் இருக்கு. எங்க அம்மாவுக்கு வந்து இதுதான் அவங்க அம்மா அப்பா வீடு மாதிரி.
அப்போ உனக்கு வந்து தாத்தா பாட்டி விட
எனக்கு அம்மா அப்பா தான் சொல்லுவேன். எங்க அம்மா இல்ல இல்ல.
எல்லாருக்குமே அம்மா அப்பா தான் அவங்க.
ஸோ அம்மா வந்து எப்பயுமே இந்த கோயிலே தான் இருப்பாங்க.
ம் ம், ம்.
அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து இந்த கோயிலோட ரொம்ப கனெக்டா இருப்பாங்க. ஸோ எனக்குமே இந்த கோயில் ரொம்ப பிடிக்கும்.
ஓ,
ஸோ நான் வந்து வளர்ந்ததே இந்த கோயில்ல தான் சொல்லலாம்.
இங்கேயே.
அதாவது எல்லா விஷயத்துக்கும் வந்துடுவோம். இவரை கேட்காம எதுவும் வீட்டுல நம்ம வீட்டை நடக்காது.
ஆமா, போன தடவை வந்தப்போ கூட இந்த பிரசாத ஸ்டால்ல ஒரு 90 ரூபாய் பாக்கி வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆமா, அவருக்கு ஏன்னா நம்ம வீடு தானே, தெரியும், எல்லாரையுமே தெரியும்.
நான் போகும்போது கொடுத்துட்டு போயிடுவேன், இல்லைன்னா கேட்டுருவாரு அவரு.
கேட்க மாட்டார். அந்த தாத்தா எனக்கு தெரியும்,
அப்போ மறுபடியும் இன்னைக்கு ஒரு 90 ரூபாய்க்கு பாக்கி வச்சிடலாமா?
அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
ம்.
அண்ணாட்டே அண்ணா அப்படின்னா அவரு தர்மா அண்ணா தான் நம்மளுக்கு எல்லாமே.
ஆமா, நம்ம சாய்பாபாவுக்கு இது பண்ணதும்
அவரை கேட்காம நம்ம வீட்டுல எந்த விசேஷமும் நடக்காது.
கிரகப்பிரவேசத்துக்கு வந்து யாகம் பண்ணதும் தர்மாண்ணா தானே.
ஆமா, அவரை கேட்காம எதுவுமே நடக்காது. அவர் தான் நம்மளுக்கு எல்லாமே.
ம் ம்.
ஸோ அவர் பார்த்து வளர்ந்த பொண்ணு தான் நான்.
அப்போ உங்க பேரை சொன்னா ஒரு ஸ்பெஷல் தரிசனம் பார்க்கலாம்.
ஆனா அனிதான்னு சொன்னா அண்ணாக்கு தெரியாது,
ம். ஜம்முன்னு சொன்னாதான் தெரியும்.
ஜம்முன்னு சொன்னா தெரியும்.
எல்லா இடத்துலயும் ஒவ்வொரு பேரு.
ஒவ்வொரு பேரு நல்லா கனெக்ட் பண்ணிடுங்க எங்க.
பரவாயில்லையே. சரி, ஓகே. அப்ப சாமிக்குமே கும்பிட்டுட்டு உங்க வேண்டுதல்லாம் வச்சுட்டு கிளம்புங்க.
கிளம்பிடலாம்.
ஆ, மறுபடியும் பிரசாத ஸ்டால் ஒரு 90 ரூபாய்க்கு பாக்கி வச்சுட்டு கிளம்பிடலாமா?
கிளம்பிடலாம். நன்றி, வணக்கம்.